Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவாங்க. 3 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிரும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே விஷால் அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பயங்கர டெம்ப்ட் ஆகிற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதை எடுப்போமா அதை எடுப்போமாங்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஜாயிண்ட் சாரி இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி தான். ஜாயிண்ட் சாரியில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பாந்தினி பேட்டர்ன், நல்ல ஒரு ராணி பிங்க், நல்ல ஒரு கிரீன் எல்லோ, இந்த காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு லாவெண்டர், லாவெண்டர்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் ஆல் ஓவர் டிசைனாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே விஷால் அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், நேவி ப்ளூ ரெட் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. இதுல ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன் வருது. எல்லா கலருமே ரொம்ப டிமாண்டாக தான் போய்கிட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க்ல டார்க் லோட்டஸ் பிங்க், அதில் நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இந்த பிரிண்ட் போகாது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் எல்லோவில் டிஸ்டம்பர் ப்ளூ, அழகாக இருக்குல்ல. அதே நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன்லையுமே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக தான் இருக்குது. அந்த மாதிரியான கலர் காம்பினேஷன் தான் மோஸ்ட்லி வருது. மோஸ்ட்லி எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸ். ஒரு சிலருக்கு வேணால் ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கும். மோஸ்ட்லி ரன்னிங் ப்ளவுஸ் தான் வருது. ஜாயிண்ட் சாரியை பொறுத்தளவுக்கு எல்லாமே 6 மீட்டருக்கு மேலே தான் வரும். நிறைய பேர் கேட்குறீங்க அக்கா லென்த் எவ்வளோ வரும்? 4 மீட்டர் 2 மீட்டர் அந்த மாதிரி தான் வரும். இதோட ப்ரைஸ் 251. அழகான நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஒரு பிங்க், அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் ஆல் ஓவர் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் நல்ல ஒரு கார்டன் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன் மெஹந்தி கிரீன் இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ராணி பிங்க், நல்ல ஒரு அதில் பாந்தினி பேட்டர்ன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பாந்தினி பேட்டர்ன்லேயே வெரைட்டி வெரைட்டியான பாந்தினி பேட்டர்ன் டிசைன் கொடுக்குறாங்க. அதில் பார்டர் வந்து பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 251.
அழகான நல்ல ஒரு லைட் மெஹந்தி கிரீன், அதில் டிஸ்டம்பர் கிரீன்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான ஒரு பிளட் ரெட். எத்தனை பாந்தினி வந்தாலும் இந்த பிளட் ரெட் பாந்தினிக்கு நம்ம ஷாப்ல பயங்கர ஒரு டிமாண்ட் தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு dark distemper green, orange red இந்த காம்பினேஷன்ல பாந்தினி பேட்டர்ன் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன், அதுல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், ஆரஞ்சு ரெட், நல்ல ஒரு ட்ரெண்டியான கலர் காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், இதுல நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த பாட்டில் கிரீனும் லீஃப் கிரீனும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, கலர் பார்க்கறதுக்கு செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ, அதுல பாந்தினி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு மெரூன், அதுல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் செல்ஃப் டிசைனா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பார்டர்ல பிரிண்டட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பீச் கலர், அதுல ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப அந்த ஃப்ளாரல் வந்து நல்ல ஒரு 3D எஃபெக்டிவா இருக்கு, சூப்பர்பா இருக்கு. ஆல் ஓவர் டிசைனா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு குட்டி குட்டி பூ டிசைன் வரப்ப ஸ்டஃப் பார்த்தீங்களா சூப்பர்பா இருக்கு. விப்புல், விஷால், லக்ஷ்மி வேதி அந்த ஸ்டஃப் எல்லாம் கேட்கவா வேணும், வேற லெவல். இதோட ப்ரைஸ் 250 ஒன். அழகான நல்ல ஒரு பிளட் ரெட்ல பாந்தினி பேட்டர்ன்ல நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் கிரீன் ஆரஞ்சு இந்த காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு ராமா ப்ளூ, ரெண்டு கலர் காம்பினேஷன்லையும் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குல்ல. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குல்ல. எல்லா ஸ்டஃப்புமே செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான கிரீன், நல்ல ஒரு எல்லோயிஷ் ஆரஞ்சு. இந்த டிசைன் நம்ம ஷாப்ல பயங்கர டிமாண்டாக போய்கிட்டு இருக்கு. நேற்று ரெண்டு கலர் போட்டோம், அதுக்கு 2 டேஸ் பிஃபோர் கலர் போட்டோம். நல்ல ஃபாஸ்ட் புக்கிங்காக இருக்குது. இதுலேயுமே ஒரு விதமான க்ரீன், ஒரு விதமான ஆரஞ்சு எல்லோ மிக்ஸ் ஆகி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த ட்ரையாங்கிள் பேட்டர்ன் இந்த சைட், இது இந்த சைடு வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250. அழகான நல்ல ஒரு பிங்க், அதாவது டார்க் பீச் கலர் அந்த மாதிரியான கலர் இது. நல்ல ஒரு பிரிண்ட் பேட்டர்ன் வந்து லைன்ஸ் பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல்ல ஆரஞ்சு எல்லோ இந்த காம்பினேஷன்ல சர்க்கிள் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு டிசைன் பேட்டர்ன் கீழே வந்து பார்டர் பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ராணி பிங்க், அதுல வந்து நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல்ல அந்த ஜிக்ஸாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? அதில் ஒரு நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் ஜிக்ஸாக்கா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 251. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.